Hello friends, back to Bhavani lifestyle. இன்றைக்கி கல் தோசை. எல்லா தோசையுமே நம்ம கல்லில் தான் ஊற்றுவோம். கொஞ்சம் குண்டாக ஊற்றுனா கல் தோசை, மெலுசாக ஊற்றுனா பேப்பர் தோசை. அது மேலே கொஞ்சம் நெய்யை ஊற்றுனா நெய் தோசை. அதுக்கப்புறம் தேங்காய், வெங்காயம், தக்காளி போட்டு கொஞ்சோண்டு புதினா போட்டு அரைச்சி ஒரு புதினா தோசை. புதினா தோசையில் புதினா சட்னி. ஓகே, இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட். ஓகே, உங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் சொல்லுங்கள். இந்த பாட்டில் அழகாக குட்டியோண்டா இருக்கா. இது எதுக்கு தெரியுமா? இது நெல்லிக்கனி ஜூஸ். இதில் என்னென்ன அரைச்சிருக்கேன்? நெல்லிக்காய், இஞ்சி, கருவேப்பிலை, கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். அப்படியே குபுக்குன்னு இதை நான் எப்போ குடிப்போனோ கடையில் கொண்டு போய் அப்போனா தண்ணி சேர்த்துப்பேன். இப்போ தண்ணி சேர்க்கலை. இன்னும் கொஞ்சமாக கேரட் அழகாக தோல் சீவி நீக்கி கட் பண்ணி வச்சாச்சு சாப்பிட்றதுக்கு. இப்போ இது ரெண்டு டிஃபனும் ஒரே பொருள் தான் இருக்குது, வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு இப்படி மூணு முட்டை வச்சா இது வந்து மூட மாட்டுக்கு, சரிங்களா? அதனால் இப்படி வச்சுட்டேன். இந்த டிஃபினில் வைக்கணும், பெரிய டிஃபினாக இருக்குது, அதனால் இப்படி ஆயிடுச்சு. இது இத்தனை நம்ம கடையில் கொண்டு சாப்பிட போகிறோம். இந்த ரெண்டு தோசை சுட்டு சட்னி அரைச்சி ஜூஸ் போடுறதுக்குள்ள இவ்வளோ பாத்திரம் தே சேர்ந்துட்டு. ஃப்ரெண்ட்ஸ், நான் மட்டும் கிச்சனில் சமையல் பண்ண பண்ண பாத்திரத்தை கழுவிடுவேன். எனக்கு ரொம்ப பாத்திரம் சேர்ந்துட்டுனா ரொம்ப டென்ஷன் ஆயிரும். அதே மாதிரி வாசல்லையும் ஒரு குப்பையை சேர சேர விட மாட்டேன். எனக்கு ஒரு வீட்டுக்குள்ளே பெருக்கிக்கிட்டே இருப்பேன். வீட்டில் இருந்து ஒரு நாளைக்கு நாலு அஞ்சு தடவை பெருக்குவேன். பொதுவாக சொல்லுவாங்க, இப்போ நில வாசல் வந்து குப்பை சேரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் எப்போவுமே க்ளீனாக வைப்பேன். அதே மாதிரி பெருக்கும் போது ஒரு ஒரு நேரமும் மேலே வீட்டுக்கு மேலே இதில் இதில் ஃபுல்லாக அந்த ஒற்றை லேசாக டஸ்ட்டு எடுத்துருவேன். அப்படி குப்பை இல்லைன்னு நினச்சிட்டு பெருக்காமல் விட்டுறக்கூடாது. மகாலட்சுமி வந்து பார்ப்பாங்களாம், யார் வீடு நீட்டாக இருக்குது சுத்தமாக இருக்காங்க தான் வருவாங்களாம். அதனால நம்ம வீட்டை எப்போவுமே பெருக்கணும். இது வந்து நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க வாசல். தினம் காலையில் அவங்க கோலம் போடுவாங்க, சூப்பராக போடுவாங்க. எனக்கு இந்த டைம் இல்லாதனால கோலம்லாம் போடுறதில்ல, அப்படியே க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். மும்பையில் காலையில் எழுந்து பெருக்கி துடைச்சிட்டு வாசலில் மஞ்சள் குங்குமம் வைப்பாங்க, மகாலட்சுமி வருவான்னு. நான் வந்து எப்போ எப்போ பூஜை பண்ணுறேனோ அப்பப்போ வைப்பேன். இன்றைக்கி சட்னி வைக்கல, எங்கள் செல்லாக்கு தோசையும் சீனி வச்சேன். சாமிக்கு அதே மாதிரி தான். இதை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். இந்த பக்கத்தில் நமக்கு புறா காக்கா வருவாங்க. அவங்களுக்கு எடுத்து இப்படி பிச்சு போட்டு வச்சா அவங்க அழகாகவும் சாப்பிடுவாங்க. வீட்லேயும் அப்படி தான். இந்த எப்போ பெருக்கினாலும் லேசாக சாயங்காலத்துக்கு மேலே ஒட்டரை அடிக்க மாட்டேன். காலையில் லேசாக அப்படி ஒட்டரை அடிச்சிருவேன். நம்ம அந்த சேரு டேபிள்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அதில் ஒரு ஒட்டரை அப்போ நீட்டாக எப்போவுமே இருக்கும். அது மாதிரி டைனிங் டேபிளும் வீடு பெருக்கும் போதெல்லாம் ஒரு ஒரு கையை வச்சு இப்படி ராவி விட்டுருவேன், சுத்தமாயிரும். இந்த பவுலில் இருக்க பாம்பு ட்ரீ வந்து காஞ்சிக்கிட்டே போகுது, வரவே மாட்டுக்கு. நானும் என்னென்னமோ செஞ்சு பார்த்துட்டேன். பவுலை சும்மா விடக்கூடாது, அதனால ஒரு செடி எடுத்து போட்டு வச்சுருக்கேன். வீட்டுக்குள்ளே இருக்க வாஷிங் மிஷின் மேலே டஸ்ட் பாருங்கள், இதையும் ஒரு கையை இப்படி துடைச்சிருவேன். நான் முடியும் போது ஒன்று ரெண்டு தடவை இந்த பால்கனியும் சுத்தமாக கழுவிடுவேன். எனக்கு ரொம்ப எப்போ வீட்டை நீட்டாக வைக்கணும்னு ரொம்ப ஆசை எனக்கு. என்னதான் வேலைக்கு போயிட்டு வந்து டைம் கிடைக்கலனாலும் வீட்டை நீட்டாக வைப்பேன். இப்போ ரோஸ் செடியில் கொத்து கொத்தாக பூ காய்ச்சி.